வணக்கம். மகர ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எந்த தெய்வத்தை வழிபட்டா பெரிய மேலோங்கி வரலாம்? இறைவன் முருகப்பெருமானை வழிபடுவது தான் இவங்களுக்கு பெரிய ஆஃபரான காலத்தை கொடுக்கும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திரன், 8ஆம் இடத்துல சூரிய பகவான். ஒளி கிரகங்கள் தான் வெற்றியும் கொடுக்குது, தோல்வியும் கொடுக்குது. அப்போ 8 மறையும் கொடுக்குது இல்லை, அந்த மறை சார்ந்த இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுவதே இவங்க மட்டும்தான். வெளிச்சம் ஒரு பாதி வாழ்க்கை இவங்களுக்கு நல்லா இருக்கும், பாதி வாழ்க்கை டல் அடிக்கும். முதல்ல ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டுருப்பாங்க பாருங்க, அதுக்கப்புறம் முருகர் பிடிச்சிக்குவாங்க. இறைவனை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை பெற்றவர்கள் சில பேருக்கு இவங்க பக்தியில் அதிகமாக இருப்பாங்க. அந்த பக்தி விட்டுட்டு இப்போ கொஞ்ச நாளைக்கு தள்ளி கூட இருப்பாங்க. இவங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் கொஞ்சம் தொந்தரவு அதிகமாகவும் கொடுக்கும். அதனால ஒளி சார்ந்து இருக்கக்கூடிய முருகன் ஆலயம், அம்பிகையுடைய ஆலயம், அந்த உமையவளை வழிபடுறது, எம்பெருமான் ஏழுமலையான வழிபடுறது இவங்களுக்கு எப்பொழுதுமே வெற்றி கிடைக்கும். அபிராமி அந்தாதியை எப்பொழுதும் பாடிக்கொண்டு ஒரு நாளைக்கு 4 வரி பாடுங்க. மகர ராசிக்காரங்க எப்போ கூட சொல்கிறேன், நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. ஒரு நாளைக்கு உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் போதும் மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி குங்குமத்தோயம் என்ற விதிக்கின்ற மேனி எந்தன் அபிராமி விழித்துணையே. அந்த உமைய வேலை இருக்கக்கூடிய 100 பாடலையும் நாம ஒவ்வொரு நாளும் 4 வரி பாடுங்க போதும். உங்க வாழ்க்கையில எதை எதை நாம் கிடைக்காமல் போச்சோ அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அம்பிகையுடைய வழிபாடு மேலோங்கி இருக்கிறது யாரானா மகர ராசிக்காரங்க. வெற்றி தருகின்ற அமைப்பு வேணுமா நம்மளுக்கு மகர ராசிக்காரங்க அபிராமி அந்தாதி எடுத்துங்க, நல்லது நடக்கும். உமையவளை வழிபடுங்க, அதுவே போதும், நல்லதே நடக்கும்.